Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ரெசிபி பண்ண போறோம்னா பாண்டிச்சேரி ஸ்பெஷலான கறி போண்டா தான் பண்ண போகிறோம். இந்த போண்டா வந்து பாண்டிச்சேரியில் ரொம்பவே ஸ்பெஷல். நிறைய கடைங்கள்லாம் இருக்குது அதுக்குன்னே. இன்னைக்கு அந்த கறி போண்டாவை நம்ம வீட்டில் எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கறி போண்டா செய்யறதுக்கு சிக்கன் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்துக்கணும். ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கணும். அடுத்தது வெங்காயம் வந்து ஒரு ஒரு கிலோ அளவுக்கும், கோஸ் ஒரு அரை கிலோ, அப்புறம் பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் கோஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கணும். நாங்கள் வந்து வெஜிடபிள் கட்டர்லேயே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். சிக்கனையும் அந்த வெஜிடபிள் கட்டர்லேயே கட் பண்ணோம், நல்லாவே வந்துச்சு. வாங்க இப்போ நம்ம இந்த இந்த வெஜிடபிள்ஸ் சிக்கன் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கன், பூண்டு, வெங்காயம், கோஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது ஒரு பத்து பச்சை மிளகா அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்து பண்ணுறோம். உங்களுக்கு பச்சை மிளகாய் இவ்வளோ தேவையில்லைன்னா கொஞ்சம் க பச்சை மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூள் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ கறி போண்டா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகும் சீரகமும் போட்டாச்சு. நல்லா அது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவை அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பூண்டையும் போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாவும் பூண்டும் நல்லா வந்து வதங்கணும். இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கோஸையும் இது கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்கி சேர்ந்து வந்துருச்சு. இப்போ தான் நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கணும். உங்கள்கிட்ட கட்டிங் மிஷின் இல்லைன்னா சிக்கனை வந்து மிக்சிலே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த வெங்காயம் கூட இந்த சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டஃபிங் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் போண்டா செஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் எங்கள் பாண்டிச்சேரியில் இந்த chicken bonda, எறா போண்டாலாம் ரொம்பவே ஃபேமஸ் அங்கே. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து சிக்கன்லேயும் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருந்தோம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன்றதால நான் மிளகாத்தூள் போடலை. உங்களுக்கு மிளகாத்தூள் மட்டும் வேணும்னா கூட பச்சை மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கோங்க. நாங்கள் கடைசியாக நாங்கள் வந்து லாஸ்ட்டில் இன்னும் ஒரு ஸ்பூன் பெப்பரும் சேர்த்துக்கிட்டோம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே போடுற போண்டா பண்ணுறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ண போகிறோம். கடலை மாவு அரை கிலோ, கால் கிலோ அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு சிட்டிக்கை ஆப்ப சோடா, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கலர் பவுடர். இப்போ இதை எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம பஜ்ஜி மாவு அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கையும் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம போண்டா போட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்க உருண்டைகளை இந்த பஜ்ஜி மாவில் போட்டு போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும்.
அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. ரொம்பவே நல்லா வந்துச்சு போண்டா. இன்னைக்கு போண்டா செஞ்சது என்னுடைய நாத்தனார் தான். அவங்க வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க. அதனால அவங்களே இன்னைக்கு எனக்கு இந்த கறி போண்டாவை செஞ்சு கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விருப்பமாக சாப்பிட்டாங்க. இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரி சிக்கன் போண்டாவை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், chicken bonda நல்லாவே வெந்துருச்சு. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது, சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த chicken bonda ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன் போண்டாவை சும்மாவே சாப்பிடலாம். கூட கொஞ்சம் சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் போண்டாவை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.